ரிஷபராசி நண்பர்களுக்கு டிசம்பர் மாத பலன்களில் அந்த மாதம் தொடங்கக்கூடிய ஒன்றாம் தேதியே இவங்களுடைய ஏழாம் வீடாகிய விருச்சிகத்தில் அதிக கிரக இணைவுகளாக இருக்கிறது. இவர்களுடைய ராசிநாதன் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ஆறாம் அதிபதியும் ஃபார்வர்டாக நகர்ந்திருக்கிறார். நான்கிற்குடைய சூரியனும் அங்கு இணைந்திருக்கிறார். ஏழாம் அதிபதி செவ்வாயும் அங்கு இணைந்திருக்கிறார். எல்லாமே இவங்களுக்கு திடீரென்று ஒரு நிறைய நட்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கலாம். வாழ்க்கை துணையுடைய ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் நீண்ட நாட்களுக்கு பிறகு அவங்க ஆரோக்கியமாக இருந்தாலும் மன மன ரீதியிலாக இருந்தாலும் ஒரு கான்ஃபிடன்ஸ் அவங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய பலன்களாக இருக்கலாம். பணியில் இவங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி ஏற்றம். ஆனால் தொடர்ந்து இருவருமே தன்னுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கொள்ளக்கூடிய நிலையில் சிலவற்றை அலட்சியம் இல்லாமல் தொடர்ந்து மெயின்டைன் பண்ணுவது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ரிஷபத்தை பொறுத்தவரை ஐந்திற்குடைய புதன் கிரகம் மாதம் தொடங்கும் பொழுது ஒன்றாம் தேதி ஐந்துக்குடையவர் ஆறில் மறைந்திருக்கக்கூடிய துலாத்தில் உள்ள புதனாக இருக்கக்கூடிய நிலை. கண்டிப்பாக குழந்தைகளோடு சற்று பொறுமையாக டீல் பண்ணுவதும் அவர்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வதும் முதல் ஒரு வாரம் உங்களுக்கு ஒரு பொறுமையை கடைபிடிப்பது குழந்தைகளை நோக்கிய விஷயமாக இருப்பது முக்கியமான பலன். அதன் பிறகு ஏழாம் தேதி டிசம்பர் புதனும் வந்து விருச்சிகத்தில் இணைவது குழந்தைகளால் ஒரு பிரச்சனை இல்லாத நிலையும் குழந்தைகளுக்கு நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய அளவிற்கும் அவர்களுக்கு முயற்சிகள் பலிதமாகக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் அவர்களுக்காக செய்யக்கூடிய சில விஷயங்கள் உடனடியாக பலன் கொடுக்கக்கூடியது டிசம்பர் முதல் வாரமாகிய ஏழாம் தேதி. எட்டாம் தேதி டிசம்பர் மாதம் செவ்வாய் கிரகமும் உங்களுடைய ஏழிலிருந்து எட்டாம் வீட்டிற்கு மாறப்போகிறார். இது ஒரு விபரீத ராஜயோகமாக முக்கியமான பலன்களை இந்த ரிஷபராசிக்கு கொடுக்க இருக்கிறது. பனிரெண்டிற்குடைய செவ்வாய் கிரகம் எட்டாம் வீட்டில் வந்து அமர்வது ஒரு இரண்டு மறைவு ஸ்தானத்தை கனெக்ட் பண்ணக்கூடிய நிலையில் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு பெரிய விபரீத ராஜயோகம். திடீர் பிரயாணங்கள், திடீர் வெளி வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு பணியில் ஒரு பெரிய வளர்ச்சியாக ஏற்படலாம். அதே சமயம் அவரவர்களுடைய ஆரோக்கியமும் வயதிற்கும் தகுந்தாற் போல திடீர் மருத்துவமனையில் செல்லக்கூடிய சில நிலையும் சிலருக்கு ஏற்படலாம். அடுத்ததான கிரகநிலை மாற்றம் மார்கழி மாத தொடக்கம் சூரியனும் வந்து இவங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் மறைவது. இவங்களுக்கு எப்பவுமே தனுசு ராசி எட்டாம் வீடாக வருவதனால் இந்த தனுசு ராசியில் இணையக்கூடிய அதிகமான கிரகங்கள் ஒவ்வொன்றும் ரிஷபத்திற்கு கண்டிப்பாக அதிக விரயங்களை கொடுக்கலாம். அதிக சேலஞ்சஸ், ஒரு கடினமான சூழலாக இந்த ஒரு காலகட்டத்தில் எல்லா விஷயங்களையும் சிரமப்பட்டு முடிக்கக்கூடிய நிலையாக இருக்கலாம். தந்தையாருடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியம் இரண்டையுமே சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். ரிஷபத்தில் உள்ள ராசி லக்ன நண்பர்களுக்கும் இந்த கோச்சாரம் பொருந்தும். அடுத்ததாக டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி தனுசு ராசியில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் வந்து மறைவார். இது ஒரு பாசிட்டிவான பலன் இதில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் பணி ரீதியிலாக திடீரென்று ஒரு நல்ல வளர்ச்சியும் மாற்றமும் வெளிநாடும் உங்களுக்கு கிடைக்கலாம். இல்லைன்னா இருக்கிற இடத்தை விட்டு பூர்வீகத்தை விட்டு வேறு இடத்திற்கு மாறி சென்று குடும்பத்தை பிரிந்து இருக்கக்கூடிய நிலையாக ஏற்படலாம். கண்டிப்பாக இந்த அமைப்பு கிடைத்தால் நீங்க உடனே அதை முடிவு செய்து எடுத்துக்கொள்வது நிறைய இந்த பிரச்சனைகளான கிரகநிலைக்கு ஒரு பெரிய பரிகாரமாக ரிஷபத்திற்கு அமையும். ஓரளவிற்கு இந்த எட்டாம் வீட்டில் வலுப்பெறக்கூடிய கிரகத்தினால் உங்களுக்கு பணி ரீதியிலான மாற்றங்களை டிசம்பர் இருபது தேதிக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பை சுக்கிரன் கிரகம் கொடுக்கிறார். அவர் ஆறு குடையவராக இருந்து எட்டில் மறைவது. இரண்டு கிரகங்களினால் விபரீத ராஜயோகம். ஸோ ஆறு எட்டு பனிரெண்டு அற்புதமான திடீர் யோகங்களை பணியிலும் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பு. அதே சமயம் திடீர் ஹாஸ்பிட்டலைசேஷனும் சிலருக்கு ஏற்படலாம். ஸோ கண்டிப்பாக நீங்க சூழலுக்கு ஏற்றாற் போல பார்த்து கொள்வது நல்ல பலன்கள். மேலும் இந்த மாதம் இறுதியாக வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய முக்கியமான பஞ்சமாதிபதியான ஐந்து குடைய புதனும் வந்து எட்டில் மறைவது. மீண்டும் குழந்தைகள் வெளியூர் வெளிநாடு செல்லலாம், இல்லைனா உங்களை விட்டு பிரிந்து பணிக்காக உத்தியோகத்திற்காக திருமணம் செய்து செல்லக்கூடிய நிலை. ஒரு சில குழந்தைகள் வாக்குவாதம் செய்து உங்களோடு போராட்டமான ஒரு நிலையை கொடுக்கலாம். ஸோ ரிஷபத்திற்கு அதிகமான கிரக இணைவுகள் எட்டாம் வீட்டில் இருப்பதனால் கண்டிப்பாக நீங்க சிரமத்தை பார்க்காமல் எல்லா விஷயங்களையும் முன்கூட்டி பிளான் செய்வது, அதற்கு முன்னேற்பாடான விஷயங்களை செய்து கொள்வது, தந்தையாருடைய ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்வது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பலன்கள். இந்த தனுசு ராசி எந்தெந்த வீட்டுக்கெல்லாம் எட்டு பன்னிரெண்டு ஆறாக வருகிறதோ அந்த வீடுகள் எல்லாம் எல்லோருக்குமே அந்தந்த பாவகங்கள் ரீதியிலான அதிக கவனத்தை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. முக்கியமாக மகரத்திற்கு இது பன்னிரெண்டாம் வீடு, கடகத்திற்கு இது ஆறாம் வீடு, ரிஷபத்திற்கு எட்டாம் வீடு. ஸோ இது rishabam உங்களுக்கு எந்த வீடாக வருகிறதோ, கடகம் எந்த வீடாக வருகிறதோ, மகரம் எந்த வீடாக வருகிறதோ, அந்த வீடு எந்தெந்த எண்ணிக்கையில் வரக்கூடிய காரகங்கள் எல்லாமே நீங்க சற்று கவனித்து பார்த்து கொள்ள வேண்டும். இது ரிஷபத்திற்கு மட்டும் இல்லாமல் பன்னிரண்டு ராசி நண்பர்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் அதிகமாக உங்களுக்கு டிசம்பர் இருபது இருபத்து ஒன்று இந்த இரண்டு நாட்களில் அதீதமான கிரக இணைவுகள் இருப்பது ரொம்ப ரொம்ப ஒரு தேவையில்லாத கிரக கூட்டம் கண்டிப்பாக சில தொல்லைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக அமையும். முக்கியமாக புதன் கிரகம், சுக்கிரன் கிரகம், சூரியன் கிரகம், செவ்வாய் கிரகம், இத்தனை கிரகங்களும் இணைந்திருக்கக்கூடிய தனுசு ராசியாக மாறப்போகிறது. ஸோ இது ரிஷபத்திற்கு எட்டாம் வீடாக வருவதனால் கொஞ்சம் நீங்க கவனமாக இருப்பது, உங்களுடைய எல்லா விஷயங்களிலும் எச்சரிக்கையாக இருப்பது, இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்க மெயின்டைன் செய்து கொள்வது, புதிதாக எடுக்கக்கூடிய முடிவுகள் எதிலுமே ரொம்ப அவசரம் இல்லாமல் இருப்பது ஒரு ஒரு மாதத்திற்கு மட்டும் உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அதர்வைஸ் உங்களுக்கு பணி ரீதியிலாகவும் நல்ல வளர்ச்சியாக இருக்கும். யங்ஸ்டர்ஸாக இருக்கக்கூடிய ரிஷபத்திற்கு பணியில் ஒரு பிரமாதமான திடீர் ஏற்றங்கள், அற்புதமான வளர்ச்சி. டென்த் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய ராகு அற்புதமாக சப்போர்ட் பண்ணுவார் உங்களுக்கு. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி கிரகமும் நாம் சொல்ல மறந்தது, இந்த மாதம் தொடங்கும் பொழுதே சனி கிரகம் வக்கர நிவர்த்தி அடைந்து அவர் நேர்கதியில் செல்வதனால் நல்ல பலன்களே ரிஷபத்திற்கு நடக்கும். முக்கியமாக மேஷத்திற்கும் நம்ம சொல்ல மறந்தது, மேஷத்திற்குமே விரயஸ்தானத்தில் இருந்து அதீதமான ஒரு கனம் குறைந்து விரயங்கள் கூட குறைய தொடங்கும். ஸோ மீண்டும் கம்மிங் பேக் டு rishabam, இவர்களுக்குமே ரொம்ப அற்புதமான தொழில் ரீதியிலான பெரிய லாபமும், மெட்டீரியல் விஷயங்களுக்கு, பொருளாதார விஷயங்களுக்கு, வெளியுலக வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஏற்றமும் மேன்மையும் ஒரு பெரிய சக்சஸும் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள். எப்படி பார்த்தாலும் பொருளாதாரத்திற்கு சிறப்பாகவும், ரிலேஷன்ஷிப் வகையில், ஆரோக்கியம் வகையில் உங்களுக்கு எல்லா விதத்திலுமே சற்று பொறுமையாக இருப்பதும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும்.